திமுக திமுகவுக்கு மாற்ற அதிமுக எந்த வழியில் எப்படி ஒரே ஒரு இடத்துல வந்தா டாஸ்மாக மூடிடுவாருனே சொல்லு ஒரு ரூபா கமிஷன் வாங்க பணி அமர்வா பணியிட மாற்றமா பணி உயர்வா அஞ்சு பைசா வாங்க மாட்டார் ஒண்ணு யாராவது யாராவது அவர் வந்தா மலையை காப்பார் காட்டை காப்பார் நீர்வள நீர் எல்லாம் பாதுகாக்கிறோம் அப்படி இருக்கும் ஏதாவது ஒரு மாறுதல் சொல்லுங்க அதிகபட்ச வளர்ச்சி வளர்ச்சி இந்த நாடு கட்டமைக்கிற வளர்ச்சி கடன் வளர்ச்சி அஞ்சு லட்சம் கோடியில் விட்டு போய் பத்து லட்சம் கோடி கடன் வளர்ச்சி வேற ஏதாவது வளர்ச்சி இருக்கு தம்பி நீங்க சொல்லுங்க எல்லாம் படிச்ச பிள்ளைங்க தானே ஒண்ணு சொல்லுங்க என்ன வளர்ச்சி சும்மா பேசிக்கிறான் கூட்டணி வச்சு கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா எந்த எந்த எதுல எந்த அடிப்படையில் அணிசேரு எந்த அடிப்படையில் இது என்ன அரசியல் தேர்தல் வந்தவன யார் எங்க போறதோ அவர்கள்ட்ட எவ்வளவு பேசுறது இது கேவலம் அதெல்லாம் இந்த பேரம் பேசுறது பொலிட்டிக்கல் ரெல்யூன் அப்படின்னு தான் வருது எல்லாம் அரசியல் மாறுதல் அரசியல் புரட்சி அப்படின்னு தான் வர்றாங்க அப்புறம் அரசியல் பிசினஸ் ஆகுது ஆகுது கடைசியா எங்க வருது கொச்சையா சொன்னது கடைசியா அப்படியே எவன் அதிக காசு கொடுக்குறானா அவன்கிட்ட போறது எவன் அதிக இடம் கொடுக்குறானா அவன்கிட்ட போறதுன்னா அதுக்கு பேரணி நீங்களே இது எங்க போய் நிறுத்துது அதனாலதான் நாங்க தமிழ் இனப்பிள்ளைகள் தன்மான போர் நடத்தோம் இனமான மீட்சிக்கு போர் நடத்தோம் வெற்றியை தோல்வியை சமமா கருதுறவன் தான் வீரன் வெற்றி அடைஞ்சா இருப்பேன் தோல்வியடைஞ்சா போயிடுவேங்கிறது கோழை நாங்கள் பிறவி வீரர்கள் எங்களுக்கு தெரியாத மூன்றே மூன்று எழுத்து பயம் எங்களுக்கு எங்கள் பரம்பரைக்கே தெரிஞ்ச மூன்று எழுத்து வீரம் அதனால சண்டை செய்யும் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்போம் ஆனால் யாரையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டேன் இது எங்கள் பரம்பரை பழகா அதனால போய் அவரோட கூட்டணி சேரு இவரோட சேர்ந்து என்ன செய்யலாம் கோட்பாடு கொள்கை கோட்பாடு கொள்கை மாறுறாங்கன்னு சொல்றீங்கன்ற அது நடக்குதா இல்ல நான் கேட்டா பதில் இருக்கா சொல்றி சொல் இந்த கேள்வி இந்த நீ உங்க கேள்வி எவ்வளவு தவறாரு சொல்றீங்களே அப்படின்னா நான் இல்லாத ஒன்றை சொல்ற மாதிரி நீங்க குற்ற சொல்ல வரீங்க அப்புறம் யாரை யார் நீங்க இந்த தேர்தலில் யார் யார் மாறி மாறி போகிறாங்களோ அதை சொல்லுங்க நீங்க நான் என்ன கேக்குறேன் ஒரு கட்சியோட போய் கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னா அந்த கட்சியோட நின்னாதான் வெல்ல முடியும்னா தனியா கட்சி இருக்கு ஒண்ணு பேச மாட்டீங்க நீங்க யாரை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க

இப்போ எங்கள் அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களா எங்கள் அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் போட்டுச்சா இப்போ எங்கள் கூட்டணியில் இருக்காங்க திமுகவில் மது மூடாமல் திறந்து வச்சுருக்க பெருமகன் யாரு அப்போ மது ஒழிப்பு மாநாடு பயனற்றதாயிருச்சா இப்போ மதுவை ஒழிக்கிறவன் எவனோ அவனோட கூட்டணி அப்படின்னு பிடிவாதமாக இருக்கணுமா இல்லையா ஏன் இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பு எங்கள் ஐயாவுடைய கொள்வேன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதியை நிலைநாட்டானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்லை அப்போ நீங்க என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றாதவன் கூடவே போய் போய் வலிமையை சத்தா எப்படி வலிமையச்சா எப்படி அது நிறைவேற்றப்படும் என்ன பேசினாலும் கிடைச்சா இங்க தான் வருவாங்கன்னா இது எப்படி இந்த கொள் கோரிக்கையை ஏற்று எப்படி இந்த கொள்கையை நிறைவேற்றுவாங்க கூட்டத்தில் நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை நிற்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை இப்போ எங்க அண்ணனை போய் நான் எங்க அண்ணன் எடுத்த நிலைப்பாட்டை குறை சொல்லவோ இது சொல்லவோ நான் இல்லை அது அவர் முடிவு அவங்க நிலைப்பாடு அது இல்லை நாங்கள் இதுல நிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன் இந்த சமரசம் என் முன்னவர்கள் செஞ்சதுனால படிப்பறிவையும் விட மேலானது பட்டறிவு தொடர்ந்து தொடர்ந்து இதுதான் நடக்குதுன்னு நீங்க தம்பி சொல்றீங்க தொடர்ந்து நடக்குது என்பதற்காக ஏற்கனும்னு இருக்கா இல்ல அதை மாற்றணும்னு இருக்கா தனியா நின்று மாற்றமா இல்லையான்னு பாருங்க ஒன்னு புள்ளி ஒண்ணு நாலரை லட்சம் வாக்கு வாங்கின ஒரு அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லுது வளர்ந்ததாக சரித்திரம் சொல்லுது ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காட்டுல எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காட்டுக்கு உயருது அப்படின்னா வாக்குக்கு காசு கொடுக்காம சின்ன சின்ன பிள்ளைகள் மகளெல்லாம் வேட்பாளராக நிறுத்துறதுக்கு அறிவி வயசு வரல இருபத்தி நாலு வயசு தான் வருது அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள் அறிமுகம் இல்லாத பிள்ளைகள் அவர்களை நிறுத்தி எளிய பின்புலத்திலிருந்து வர பிள்ளைகள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் மக்களின் நன்மதிப்பை பெற்று முப்பத்தாறு லட்சம் வாக்கை தொட்டு மூணாவது பரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியா உயர முடியலன்னா இது வளர்ச்சியா இல்லையா இது வெற்றி அங்கீகாரமா இல்லையா இது வெற்றியா இல்லையா நீங்க வெறும் தேர்தல் வெற்றி தான் வெற்றினீங்கன்னா கஷ்டம் தேர்தல் வெற்றினா வெற்றினா கஷ்டம் என் கொள்கையை எதிர்த்து தான் இங்க நிறைய கட்சிகள் இருக்க வழியே ஏற்று ஒரு கட்சி இல்லை நீங்களே சேர்த்து விடுங்க நீங்க எல்லாருமே பெரியாருங்கிறீங்க மூணு கட்சி நான் எங்கள் இனத்தின் முன்னோர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியாருங்கிறோம் உங்களுக்கு புரியுதா அதே ஐயா பெரியாரே எங்க தாத்தா முத்திராமிங்க தவிர பெரியார்னு எங்களுக்கு எங்க எங்க அண்ணன் புதுவர் எத்தனை துறை வந்து எங்கள் தாத்தா கியாப்பை விஸ்வநாதர் தமிழ் இனத்தின் பெரியார்னு பேசுறது இருக்கு எங்களுக்கு ஒவ்வொருத்தனும் பெரியார் அப்ப கோட்பாட்டு அளவுல நீங்க மாறு நாங்க மாறுபடுறோம் இந்திய துணை கண்டத்தில் இந்திய பெருநிலத்தில் எந்த ஒரு இனம் தன்னை திராவிடன் என்று வரையறுத்துக் கொள்ளும் திராவிட பண்பாடு திராவிட நாகரிகம் திராவிட கலாச்சாரம் திராவிட கட்டட கலை என்று எந்த ஒரு இனம் தன்னை வரையறுத்துக் கொள்ளும் தன்னை அடையாளப்படுத்தி என்னை ஏன் உலகத்தின் தொல்குடியை மூத்த ஒரு பேரினத்தை என்னை ஏன் என் அடையாளத்தை திராவிட அடையாளமா மறக்க சாதிய இழிவை தொடை தெரிய போராடுவதை விட செத்து ஒழிவது மேலானது தொடைத்தறிய தெரிய போராடுவதை போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுனர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அதே தான் நினைக்கிறேன் திராவிட இழிவை விட சத்து ஒழிவதே நினைக்கிறேன் யார் என்ன எதுக்கு நீ திராவிடங்கிற என் மொழி தமிழ் என் இன அடையாளம் தமிழர் அதுல எதுக்கு நான் மட்டும் திராவிட இருக்கணும் தமிழர் என்றால் யார் யார் தமிழர்னு கேட்குறீங்க சரி திராவிடர் என்றால் யார் யார் திராவிடர்னா பதில் சொல்லுங்க நான் யார் யார் தமிழர்னு இல்ல அவரு அவரு தம்பி கேட்டதுக்கு சொல்லிடுறேன் ஒரு ஒரு கத்தரிக்காயை நீங்க விளைய வைக்கணும்னா அதுக்கு எவ்வளவு காலம் கொடுக்குறீங்க ஒரு தக்காளியை விளைய வைக்க எவ்வளவு காலம் கொடுக்குறீங்க விதையை போட்டு வீட்டுக்கு வந்தோன்னா தக்காளி காய்ச்சி பூத்து காய்ச்சிருக்காது இல்ல ஒரு குறைஞ்சது அறுபது நாள் காத்திருக்கிறீங்க காத்திருக்கீங்க இல்ல அப்ப அந்த அறுபது நாள் கூட காத்திருக்க முடியாத பல நிக்க அப்ப நீங்க ஒரு மாறுதலை விரும்புகிறவன் கொஞ்சம் காலங்களை இதுக்கு விலை கொடுத்து தான் தீரணும் ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஒரு கோட்பாட்டை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை உருவாக்க நினைக்கிறவன் கொஞ்சம் விலை கொடுக்கணும் உடனே மாறிடும் அப்படின்னா அது இந்த மாற்றத்துக்கு மதிப்பு இருக்குது உங்களுக்கு புரிந்து நினைக்கிறேன் மாறுதல் என்பது ஒரு மகத்தானது அது எல்லாருக்கும் விருப்பமா இருக்கு ஆனா அது கொஞ்சம் காலம் எடுக்கிறது அந்த காலம் வரை சகித்து கொள்கிற மனநிலையில என் மக்கள் இல்லை அது அதனால என்ன ஆயிருதுன்னு இருக்கிறதுல ஏதோ இருக்கிறதோ வச்சு ஏதோ பண்ணிடுவோம்பா நடந்தா நல்லதுதான் ஆனா நடக்கணுமே இப்படின்னு ஒரு சகிப்புத்தன்மை இருக்கு அதையும் சேர்த்து மாத்தணும் அது கொஞ்சம் காலடு காலடு நான் இல்லைன்னா என்ன என் மக நான் நான் வெள்ளலன்னு என்ன என் மக வந்துட்டு போறேன் என் மக வெள்ளலன்னு என்ன அவ புள்ள வந்துட்டு போறான் ஆனால் என் தா எங்க ஐயா சொல்வார்ல தேவர் நான் ஒரு மரம் வைக்கிறப்பூ ஆனா அதுல பழம் யார் சாப்பிடுவா சாப்பிட நான் இருக்க மாட்டேன் ஓ மயம் சாப்பிடுவான் அப்புறம் அவன் புள்ள சாப்பிடுவா விதை நான் போட்டது இப்ப இந்த விதை யார் போட்டது எனக்கு என் முன்னவன் போட்டான் இப்ப நான் தண்ணி ஊத்தி வளர்க்கிறேன் இந்த மரத்தை என் பிள்ளைய அப்படின்னு சாப்பிடுறது என்ன இருக்கு என்ன இருக்கு ஒரு தன்மானத்தோட நிக்கிற பாருங்க ஒரு தமிழர் அங்க போன பத்தி சீட்டு கை கட்டினேன் இவங்க நினைச்சதை நேரம் பேச இவ்வளவு நேரம் உங்களை பேச கேள்வி எக்கிரியை என்ன பொறுமையா பதில் சொல்றல எப்படி யாரையாவது சந்திச்சு பேச சொல்லுங்க கூட்டணிக்கு மாறி மாறி போறதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்ல சொல்லுங்க நியாயமான ஒரு காரணத்தை சொல்ல சொல்லுங்க எங்க திமுகவை தூக்கி ஆட்சியிலிருந்து இறக்கி தூர தூக்கி போறதே ஒரு இந்த கட்சிகளுக்கு கொள்கையா மக்களின் நலன் சார்ந்து நல்ல ஆட்சியை கொடுக்கணும் மக்களுக்கு செய்யணும் கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் அரசியல் கொண்டு போகணும் விளம்பரம் செய்தி அரசியலை கடந்து சேவை அரசியல் செயலை அரசியல் கொண்டு போகணும் என் மக்களுக்கு அப்படி செய்யணும் அதுதான் இருக்க முடியும் திமுகவா ஒழிச்சிடணும் திமுக அப்புறப்படுத்திட்டு பேயை வரட்டி விட்டு பிசாச உட்கார வைக்கணும் பிசாச வரட்டி விட்டு மறுபடியும் பேயை உட்கார வைக்கணும் இல்ல எப்படி எங்க ஊர்ல சொல்லுவான் மதவாத கட்சி தம்பி தம்பி மதவாத கட்சியை முதல்ல கதவை திறந்து கூட்டிட்டு வந்த ஆள் தம்பி கோலம் போட்டு அப்படி வாசல்ல பூசணியில பூ வச்சு வர வச்சது யாருக்காது அதை ஏன் சத்தமா சொல்ல மாட்டேன் கேள்வி மட்டும் சத்தமா கேட்கிற தம்பி கால் உண்டை விட மாட்டோம் அவன் ஏன் ராசா கால் உண்றான் ஏன் தோல்றதுக்கு பெரிய ராஜா அவன் கால் உண்றான் இந்த பிஜேபி எதிர்ப்பு திராவிட இந்த திமுக பிஜேபி எதிர்ப்பு இந்த ஆரிய எதிர்ப்பு எங்களை எல்லாம் ஆரிய அறிவரடி இது சொறியறது இதெல்லாம் இதெல்லாம் இவங்க பேசிட்டு இருப்பாங்க காலங்காலமா பங்காளி குட் பங்காளி நாங்க தான் பகையாளி இந்த ஐயா பாக்கியராஜ் சின்ன விடுன்னு ஒரு படம் எடுத்திருக்காப்ல அந்த படத்தை நீங்க சோரொட்டிய பாருங்க இப்ப கூட தட்டி பாருங்க அந்த அம்மாவை அந்த கல்பனாவை இப்படி கட்டி பிடிச்சிக்கிறோம் இப்படி இந்த அம்மா இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்க விட பாக்காப்ல இப்படி கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் சின்னவிடா ஒரு வப்பாட்டி ஒரு அம்மா வச்சுருப்பாப்பா அந்த அம்மாவுக்கு பூவை கொடுத்துட்டு பாப்பா இதுக்கு பேர் என்ன தெரியுமுல்ல திராவிடத்தின் ஆரிய எதிர்ப்பு பிஜேபியை நுழைய விடாமல் எதிர்க்குறது இங்கே வந்து எங்களா எங்களா அப்படி மறைச்சு முகத்தை இங்கிட்டு இங்கிட்டு பார்க்க விடாம ஏய் பிஜேபிக்குள்ளே வந்துடும் ஏய் ஏய் ஆரஸ் ஏய் பிஜேபி ஏய் பிஜேபி பிடிமு பிடிஎம்மு இங்கே சைடில் பூக்குது கேவலம் அதில் போய் பேச்சு நீங்க ராஜ்நாத் சிங் ஐயா வந்து ஒய்எம்சி மைதானத்தில் ஐயா கருணாநிதி அவர்கள் பணத்தை வெளியிடும் போது ஐந்து ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க வச்சு நாடெங்கிலும் பாரதிய ஜனதா வேலுன்றதுக்கு பரவுவதற்கு காரணமாக இருந்த பெருந்தகைன்னு சொன்னாரா காணொலி உங்களுக்கு அனுப்பிட்டா நீங்க போடுறீங்களா நீங்க எல்லாம் தான் ஒளிபரப்பு ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க தம்பி உள்ள வந்துடும் உள்ள வந்துடும் உள்ள எங்கிட்டு வரும் நீங்க ஒரு பேச்சு நீங்க ஈவேராவை எதிர்த்தால் ஆரி அந்த பிஜேபி மதவாத கும்பலுக்கு வாய்ப்பு அது வளர்ந்து வரும் எப்படி வளரும் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுனா இந்த செடி தான் வளரணும்னு சொல்லணும் இந்த செடிக்கு நீங்க தண்ணி ஊற்றுங்க இந்த செடி வளர்ந்துடும் சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் டேய் எனக்கு போட்டா நான் தான்டா வருவேன் இந்த அடிப்படை அறிவு கூட இல்லை நம்ம வீட்டில் சுற்றி போட்டா அந்த வீட்டில் எரியுங்கிறது ஒரு கூறுவட்ட கூமட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்க என்ன தேவை பேசிட்டு இருக்கு எங்க இருத்தாவே ஒரு ஈடின்னு போடுங்க ஈடி ஓடி மோடி அப்புறம் போட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே என்ன எடுபடாது அது ஒரு வெற்றி ஏமாற்று இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை வந்து அச்சுறுத்தி பயங்காட்டி அந்த வாக்கை குவிக்கிறது ஏன்னா பதினஞ்சு விழுக்காட்டுலதான் அந்த மஞ்சள் குளிச்சுட்டே இருக்கு சிறுபான்மை மக்கள்னு சொல்லும் போது அது எவ்வளவு பெரிய துரோகத்தை சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு சொல்ற நீ யாரு முதல்ல நீ யாரு நீ மொழி சிறுவான்மை நீ ஒரு இன பெரும்பான்மை போய் மத சிறுபான்மைன்னு சொல்லி அவனை மிரட்டுறான் சிறுபான்மை மக்களின் பாதுகாப்புன்னு சொல்லும்போது என் மக்களை நீ அச்சு அச்சுறுத்துற அந்த வார்த்தையில என்ன பாதுகாப்பு என் வீட்டுக்கு தனியா போலீஸ் போர்ஸ் போடுவியா இல்லை வாட்ச்மனன் நின்னு பாதுகாப்பியா யார் நீ முதல்ல ஒரு ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் பாதுகாப்புன்னு பேசுறவன் தான் அந்த அழகன் அங்கதான் இந்து இஸ்லாம் கிறித்தவன் பௌத்தன் எல்லாருக்குமான பாதுகாப்பு இருக்கு அதுல என்ன ஸ்பெஷல் போர்ஸ் போடுவியா கிறித்தவ இஸ்லாமிய இருக்கு பாதுகாப்பு சிறுபான்மை பாதுகாப்பு நீ யாரா முதல்ல நீ யாருற குவாரியும் நீ யாரு நீ பெரும்பான்ன எப்படி பெரும்பாரு எப்படி பெரும்பான்ன மதம் உலகத்துல எங்கடா மதம் ஜாதிய வச்சு மனிதனை கணக்கிட்டு இருக்கேன் மடப்பல மொழி இனமா தாண்டா உலகம் புறா கணக்கிடுவான் அப்ப நாங்க பெருத்த தேசியனத்தின் மக்கள் என் மொழி தமிழ் என் குடிதமிழ் நான் ஏற்றிருக்கிற சமயம் மார்க்கம் என் சமயம் இந்த கிறிஸ்தவம் என் மார்க்கம் இஸ்லாம் என் சமயம் இன்னைக்கு இந்துன்னு இருக்குது அன்னைக்கு நான் சைவனா இருந்தேன் வைணவனா இருந்தேன் இன்னைக்கு சமணனா இருந்தேன் சீக்கியனா இருந்தேன் இப்ப இந்துன்னு வருது இந்துன்னு வருது அப்ப நான் அப்படித்தான் ஒளியா இங்க வந்து ஒரு நாட்டு எப்படி பாதுகாப்பு எங்க வச்சு பாதுகாப்பு என் வீட்டு வாசல வேல்கம்பு வெட்டார் வாழோட நிப்பி அப்படியே பாதுகாக்க உங்களை உங்களைய மக்கள் ஓட்டு போட்டு நான் அறுபது வருஷமா பாதுகாத்து வச்சிருக்கான பதவியில் உட்கார வச்சு நீ எங்களை பாதுகாக்கிற ஒரு பீத்தல் ஒரு அந்த பிதற்றல் எங்க கூட்டமை நம்பி போய் இதை பாதுகாக்குது பாதுகாக்குதுன்னு ஓட்ட போட்டு அவன் அந்த பதவியில் உட்காந்துட்டு தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் சகாக்களை வச்சுக்கிட்டு சொத்த பாதுகாத்துக்கிட்டு வாசதியா உட்காந்துட்டான் வேற என்ன பாதுகாப்பு இதுல பிஜேபி வந்துடும் பிஜேபி ஒரு ஆண் மகனா சொல்ற வீர மகனா சொல்ற நான் இருக்கிற வர வராது என்னை தாண்டிதான் அந்த கோட்டை அவன் அப்படி சொல்லு வந்துரும் பிஜேபி சொல்றதுக்கு ஒரு தலைவன் ஒரு கட்சி அது ஒரு ஆட்சி மானங்கள் சொல்லணும்ல வர விட மாட்டேன் மக்கள் தைரியமா இருங்க வராது பாரதிய ஜனதாவோ அந்த கட்சிகளோ வந்து இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்ய வேண்டிய நன்மை ஒண்ணும் இல்ல நாங்க வரலாமா காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எந்த இடத்தில் கொள்கை மாற்றத்தை இந்த திராவிட திருவாளர்கள் பெரியவர்கள் எந்த இடத்தில் வளர்க்குவீங்க காங்கிரஸ் தலைவர்களை சொல்ல சொல்லுங்க பிஜேபி இந்த இடத்துல இந்த நாங்க மதவாதமா பாரதிய ஜனதா இடிச்சது ஆர்எஸ்எஸ் இடிச்சது மசூதிய நான் நான் இந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகை போராட போறேன் ஒரு கிலோமீட்டருக்கு அங்கேயே நீ தடுப்பனை போட்டு வெறிக்காட போட்டு இல்லையா ஆளுநர் மாளிகை முற்றுகை எங்க தடுப்பீங்க ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தடுப்பீங்களா இல்லையா அப்ப எப்படி கரசவை வந்து மசூதி ஏறி இடிக்கும்னு தெரியாம எப்படி உலகத்தில என்ன பண்ண ஒரு ஆணும் என்ன பண்ணுச்சு அப்ப மூணு கிலோமீட்டருக்கு அங்க தடுத்து நிமி என்ன பண்ண அனுமதிச்சா அண்ணா அம்பேத்கர் பிற தினத்தை வந்து நீ வந்து உலக நாட்டின் கருப்பு தினமாக மாற்றணும் தாழ்த்தப்பட்ட இந்த இஸ்லாமிய மக்கள் எழுச்சி விடக்கூடாதுன்னு அந்த நாளை கருப்பு தினமாக திட்டமிட்டு மாத்துனீங்க நீங்கள் இடிக்க அனுமதிச்சா நீ ராமர் கோயிலுக்கு ஐயா அடிக்கல் நாட்டும் போது மோடி ஐயா கங்கிராச்சுலேஷன் ராகுல் காந்தி வாழ்த்து சொல்றார் எங்கே மாறுபடுது எங்கே மாறுபடுது எது ஜிஎஸ்டிலையா எது இல்லை நீட்லையா இல்லை சிஏ இல்ல இல்லை என்ஐஏலையா எந்த கொள்கையில வெளியுறவு கொள்கையிலையா பொருளாதார கொள்கையிலா மருத்துவ கொள்கையிலா பாதுகாப்பு கொள்கையில இந்த இடத்தில் பாரதிய ஜனதா காங்கிரஸ் முற்றிலும் மாறுபடுது ஒரே ஒரு ஒன்னு சொல்லு ஒன்னு சொல்லுங்க ஒன்னு சொல்லுங்க அதனாலதான் சொல்ற கொடியில் வண்ண மாறும் கொள்கையில இவங்களுக்கு என்ன மாறாது பூரா திருட்டு பள்ளியே நீ பேசுகிற நீ பி பிஜேபி வந்துடும் பிஜேபி வரக்கூடாது காங்கிரஸ் வரலாமா இந்த நாட்டில் தமிழ் மக்கள் படுகிற அவ்வளவு துயரத்திற்கு காரணம் யாரு காங்கிரஸ் ஐநூறு டிஎம்சி நானூற்றம்பது டிஎம்சி வந்துகிட்டு இருந்த தண்ணி காவிரியில் வந்துகிட்டு இருந்த தண்ணியை தரவிடாம தடுத்தது யாரு வழக்கு போட்டதா யா கருணாநிதி அந்த வழக்கை திரும்ப பெறுங்கன்னு மிரட்டி அந்த வழக்கை திரும்ப பெற வச்சது யாரு அம்மா யார் இந்திரா காந்தி தான் தாந்தோண்டித்தனமாக எடுத்து சிங்களனுக்கு தாரை பார்த்து கொடுத்தது இந்தியாவோட தான் அந்த நிலப்பரப்பு என்னோடது என் பாட்டன் சேதுபதி எடுத்து கொடுத்தது யாரு நீங்க ஒரே ராத்திரியில சிரிமாவோ பண்டாரு நாயக்கா சாஸ்திரி கையெழுத்து போட்டிய மக்களை நாடாற்றவன ராத்திரியில இறக்கி விட்டது யாரு நீ இந்த இருக்க நச்சு திட்டம் அணுவலை ஸ்டெர்லைட்டு மீத்தன் எல்லாத்தையும் கால்ச்சி போட்டு கொடுத்தது யாரு நீ கல்வியை மாநிலப்பட்ட இருந்து பொதுப்பட்டி தூக்கி போனது யாரு நீ அப்புறம் நீ வந்து புதுசாக நம்ம எங்களுக்கு எல்லாம் நல்ல செய்ய நல்ல செய்ய என்ன செய்ய முத முதல்ல அந்த நாட்டில் இந்திய திணிச்சு இந்த நாட்டில் என் தாய்மொழி அழிக்க துடிச்சது நீ என்ன சொல்லுங்க ஏதாவது சொல்லுங்க என்ன நீ இதுல இருந்து மாறுபட்டு அப்ப பிஜேபி வரக்கூடாது காங்கிரஸ் வரலாமா ஒரு தேசியனத்தின் விடுதலை கனவை அழிச்சு நாசமாக்கின கட்சி காங்கிரஸ் கண்ணு முன்னாடி என் இனத்தை கொன்று குவிச்ச கட்சி அதிகாரம் காங்கிரஸ் சிங்களனுக்கு கனவில் கூட என்ன வராது தமிழர்களை வென்று விட முடியும் அவனுக்கு இரு கர்மம் கொடுத்து வட்டி இல்லாத கடனை எண்பதனாயிரம் கோடியை கொட்டி கொடுத்து ஆயுதம் கொடுத்து பயிற்சி கொடுத்து போர்க்கப்பலை கொடுத்து என் மக்களை அழித்து ஒழிக்க வைத்தது இந்த காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி கூட நின்னது இந்த திமுக நீங்க பேசிங்க இந்த காங்கிரஸ் என் இனத்தை கொண்டு குவிச்ச காங்கிரஸ் வரலாம் அதை எப்படி அனுமதிக்கிறா ரெண்டு பேருமே வரக்கூடாது அப்பத்தான இந்திய கட்சி எதுக்குன்னு கேட்டு சரி பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு காவிரியில காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு முல்லை பெரியாட்டுல காங்கிரஸ் இல்ல கச்சத்தீவு மீட்புல ரெண்டு கட்சிக்கும் வேறுபாடு ஏதோ ஒன்னு சொல்லுங்க ஒன்னு சொல்லுங்க எந்த இடத்துல பாரதிய ஜனதாவே பேசுறியே காங்கிரஸ் வரலாமா ஏன் அதை குட்டி வர ஏன்னா என் இனத்தை கண்ணு முன்னாடி கொன்னு குவிச்சிட்டு அதே இனத்துல வாக்க பெற்று வலிமையான அதிகாரத்துக்கு ஆட்சிக்கு வந்துட முடியும்னா நாங்க மானங்கட்ட கூட்டம் ஆயிட்டோம்னா நீ வந்த பிடிக்கிற நீ வேற எப்படி வேற இந்த கன்னடனை கொண்டுட்டு அல்லது ஆந்திர தெலுங்குரை கொண்டுட்டு மலையாளிய கொண்டுட்டு அந்த மாநிலத்தில் ஒரு ஓட்டு வாங்கிட முடியுமா வாங்கிட முடியுமா சொல்லுங்க திரும்ப திரும்ப அவனை கூட்டி வந்துட்டு பிஜேபி வந்துடும் காங்கிரஸ் வரலாம் என்ன என் இனத்தை கொண்டு வச்சான்ல என் விடுதலை கனவே பொசிக்கு நாசமாக்கனால அதனால வரலாம் ஐபி கே அனுப்பி என் இன மக்களை அழிச்சு ஒழிச்சாங்களா அது வரலாம் காவிரி நதினி உரிமை பறி கொடுக்க வரலாம் கச்சத்தீவை எடுத்து அது கொடுத்தது கொடுத்ததான்னு சொன்னா அதனால வரலாம்

நான் சொல்லல தலைவரே சொல்றாரு என் கட்சியில தொண்ணூறு உள்ளுக்காடு இருந்துக்கணும் இது பிஜேபி பிடிமா நாங்க பிடிமா சொல்லுங்கப்பா என்ன என்ன எத்தனை காலத்துக்கு இந்த ஃப்ராடு இந்த புழுகுனி வேலையை செஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் ஒரு வீர மகனா நின்னா நீ கவலைப்படாம இரு வரமாட்டான் நான் இருக்கேன் அப்படி சொல்லு வந்துருவான் வந்துருவான் இதை சொல்றதுக்கு வந்த பிறகு என்ன பண்றது வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல எல்லா காசையும் வச்சுக்கிட்டு தர மாட்டேங்குது இந்த புலம்புறதுக்கு ஒரு அதிகாரம் நாற்பது பாராளுமன்றம் அதுக்கு ஒரு ஆட்சி ஏய் என் காசை தரல உனக்கு எதுக்கிட்ட நான் வரி குடுக்கணும் ஜிஎஸ்டி கிடையாதுரா தர முடியாதா சொல்ல முடியாது சொன்னா என்ன வேணும் ஈடி அப்புறம் வாரேன் ஓடி வெரி சாரி மோடி இதுதானே இது ஒரு கேவலம் இது ஒரு இது ஒரு கட்சிகள் ஆட்சிகள் இதுக்கு சூடு எங்க பிடிக்கும் நேற்று கூட தான் சூடு இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல கேட்டது சீமான் இல்ல சீமானா கேட்ட சின்னம் கொடுக்கக்கூடாது கூடாது அது கொடுத்த சின்னத்தை திருப்பி அடுத்த தர வைக்க கூடாது அந்த சின்னத்தை கொண்டு போயிட்டானா போய் சேர்ந்துருச்சா அதுதானே இது கேட்ட சின்ன தம்பிக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு என்னுடைய வாழ்த்து வேற ஏதாவது கேள்வி கேள்வியே இல்லை அப்ப ரொம்ப நன்றி